ஸோ பாலிவுட்ல ஆமீர் எப்படியோ அதே மாதிரி இங்கே Vikram.
First half nice, second half கொஞ்சம் lag.
Vikram best, the best, சரியான ஆக்டிங்.
சூப்பராக இருந்துச்சு மூவி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
கமலுக்கு அடுத்த விக்ரம் அந்த மாதிரி சொல்லிடலாம்.
வணக்கம், டிவி சேனல் நான் உங்கள் அமீன். இன்னைக்கு ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம் thangalaan movie இது. ஸோ thangalaan movie என்ன மாதிரி எவ்வளோ ரிவ்யூ போயிட்டுருக்கு அப்படின்றது பார்க்க தான் வந்திருக்கோம். ஸோ இது ஃபேமிலி மூவிங்களா இல்லை எப்படி, இது ஹிஸ்டாரிக்கல் மூவின்னு சொல்கிறாங்க, இது ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரி பேஸ்டில் இருக்கா அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மூவி என்ன மாதிரி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு, மேக்கிங் சூப்பராக இருக்கு. எஸ்பெஷலி பா ரஞ்சித் இது வரைக்கும் பார்த்ததை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு.
ஃபேமிலி மூவிங்களா இல்லை எப்படி?
ஃபேமிலியில் பார்க்கலாம். ம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய இது இதுதான்.
ஆக்சுவலாக ஹிஸ்டாரிக் மூவின்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தெரியும்?
அதான் ரொம்பவே நல்லா இருக்கு, ஹிஸ்டாரிக்கலாக நல்லா இருக்கு. அதான் அந்த கோல்டை பற்றி இது பண்ணியிருக்கிறாங்க. பட்டு போர் அடிக்காமல் நல்லா இருக்கு.
ஏதாவது மூவி நடுவில் அந்த மாதிரி ஏதாவது காமிக் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி இல்லை, தமிழில் ரொம்ப நல்லா இருக்கு. ம், ஏன்னா
ஏதாவது ப்ரீக்வல் ஏதாவது இருக்குங்களா மூவியில்?
ப்ரீகோல் மாதிரி சொல்ல முடியாது. கேஜிஎஃப்ல வந்து வேற மாதிரி இருக்கும், இதில் வந்து ரியலாக சொல்லியிருக்கிற மாதிரி இருக்கும். அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், இது வந்து ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஆ, ஹிஸ்டாரிக்கலாக இருக்குது.
ஓவரால் டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கும்?
டென்னுக்குங்களா? டென்னுக்கு வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கும். ம்
Thank you sir.
Historic base gold mine இது பற்றி தான். First half nice, second half கொஞ்சம் லேக்.
ஸோ ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம் டென்னுக்கு?
Two point five.
சரி, இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல்ன்றாங்க, ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு இருக்கா?
இருக்கு, இது டூ பிஹைண்ட் அந்த வயசு தான் எடுத்திருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப லேக். அவருக்கு வந்து தோன்றதெல்லாம் ஒரு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்குமே புரியாது, எல்லாருமே கனெக்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அது வந்து எல்லாருக்கும் போய் கரெக்டாக கன்வே ஆகாது. அதனால
இது ஃபேமிலி ஸ்டோரிங்களா எப்படி? ஃபேமிலியோட பார்க்கலாம்?
ஃபேமிலியோட பார்க்கலாம். பட் ஆனால் வந்து எல்லாரும் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது.
என்ன ஏஜில் இந்த மூவி அவங்களுக்கு ஒரு புரியுற மாதிரி இருக்கும்?
மூணு கேள்வி தானே கேட்பேன் நீங்கள். All ages, all ages, all ages பார்க்கலாம். லைக் ஹிஸ்டாரிக்கலாக விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மெட்டீரியல். பட் என்ஜாய் பண்ணணும் தேட்டருக்கு வந்து it's not right material for everyone.
நல்லா இருக்கு படம். ஆக்சுவலாக யூஸ்வலாக விக்ரம் சார் வந்து எடுத்தாலே நம்ம நிறைய எஃபர்ட்ஸ் போடுவார்ல ஒரு சினிமாக்கு. ஸோ பாலிவுட்ல ஆமீர் எப்படியோ அதே மாதிரி இங்கே விக்ரம். ஸோ அதே மாதிரி நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு உடம்பெல்லாம் இழைச்சி நல்லா பண்ணியிருக்காங்க.
ஸோ ஓவரால் என்ன ரேட்டிங் கொடுக்கலாம் டென்னுக்கு?
Eight and half.
Family மூவிங்களா?
பா ரஞ்சித்தோட மூவி மாதிரி இது இல்லை. மோஸ்ட்லி வந்து பா ரஞ்சித் மூவி வந்து பொலிட்டிக்கலாக இல்லை கேஸ்டிசம் காட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராகவே இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலி மூவிங்கிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
மூவி என்ன மாதிரி சார் இருக்கு thangalaan movie?
Family story ஆக்சுவலாக நல்லா இருக்கு மூவி, பார்க்கலாம். Two hours to three hours பார்க்கலாம் மூவியை.
ஸோ ஃபேமிலி மூவிங்களா இல்லை எப்படி?
ஃபேமிலி மூவி தான்.
ஓகே, அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
ஆஹா, இல்லை இல்லை.
ஸோ ஹிஸ்டாரிக்கல் மூவின்றாங்க, ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரி இருக்குங்களா?
ஆமாம்.
ஹிஸ்டாரிக்கல் மூவி ஒரு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் டென்னுக்கு?
Four point five four four or four point five அந்த மாதிரி. விக்ரம் பெஸ்ட் the best, சரியான ஆக்டிங்.
நல்லா ஆக்டிங்.
சேமா செம்ம ஆக்டிங் பண்ணியிருக்காரு.
ஃபேமிலி மூவி இந்த மாதிரி?
ஆமாம், ஃபேமிலி ஃபேமிலி கூட போய் என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். ஆனால் நல்ல மூவி, பெஸ்ட் மூவி.
ஸோ எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம் சார் டென்னுக்கு?
டென்னுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் தரலாம். விக்ரம் சூப்பராக நடிச்சிருக்காரு.
எப்படி இருக்கு மூவி?
சூப்பராக இது, ஃபேமிலியோட பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம். ஆ.
எப்படி சியான் விக்ரம் எப்படி ஆக்ட் பண்ணியிருக்காரு?
விக்ரம் மேல சூப்பராக ஆக்ட் பண்ணிக்கிறாரு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆ, சூப்பராக பிடிச்சிருக்கு.
மார்க் கொடுக்கலாம்னா எவ்வளோ கொடுக்கலாம்? பத்துக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
பத்துக்கு நான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நூறு கொடுக்கலாம்.
நூறு கொடுக்கலாம்.
Okay okay okay.
ஆ, பரவாயில்ல
பரவாயில்ல. ஹிஸ்டாரிக்கல் மூவி
தேவா.
ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம் டென்னுக்கு?
டென்னுக்கா ஃபைவ்.
செம்மையா இருக்கு. இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கு.
இங்கிலீஷ் மூவி மாதிரி இருக்குங்களா?
படம் சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. விக்ரம் படம் இல்லை, ரஞ்சித் படம்.
ரஞ்சித் படங்களா? நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
விக்ரம் நல்லா இருக்கு. ஒரு டென் பார்க்கலாம் சார்.
சூப்பராக இருக்கு படம். ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர் சார், செம்ம சார். சார் ஒரு செம்ம ஒர்த்து சார்.
ஆ, நல்லா இருக்கு. சூப்பரா இருந்தனா?
சூப்பரா சூப்பரா
சூப்பரா இருக்குல்ல. வேற லெவல் தல படம், வேற லெவல்.
எதுனா? ஆமா தல, விக்ரம் படம் வேற லெவலில் இருக்கு தல, தரமா பண்ணிடுறாங்க. வேற லெவல் தல படம். சூப்பர்.
சியா சூப்பரா நடிச்சிருக்கா போல, நல்லா நடிச்சிருக்காரு. விக்ரம் வேற லெவலா பண்ணியிருக்காருண்ணா. நல்லா இருந்துச்சுண்ணா. கதை இல்லைனாலும் பக்காவா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு.
ஆ, படம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. நிறைய, அதாவது என்ன சொல்லுவாங்க, கமலஹாசனோட அதிகமான மேக்கப் நல்லா நடிச்சிருக்காரு. அவரோட
பழங்கால கதைன்னு சொல்றாங்க, அது எப்படி ரிலேட் பண்ணிருக்காங்களா?
பழங்கன்னு சொல்ல முடியாது, பழங்குடியினர் அது காட்டில் வாசுறாங்க, இந்த கிடக்கிற தங்கத்தை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு.
பாரஞ்சித்தோட படம் இது வந்து புதுசா இருக்குன்னு சொல்றாங்க. சரி, எப்படி புதுசா இருக்குங்களா?
புதுசாலாம் இல்லை, இது மாதிரி மூணு நாலு படம் வந்திருக்கு. நிறைய படம் புது ஸ்டோரி மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நிறைய படம் வந்திருக்கு. அது மாதிரி பார்த்துருக்கோம் நம்ம. காட்டில் இருக்கிற படம், அந்த இவருது இவங்க பையன் முரளி பையன் நடிச்சாரு. ஆ, அது பரதேசி, அது மாதிரி அதே மாதிரி தான்.
பரவாயில்ல, படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். அந்த காலத்துக்காக ஒரு ஸ்டோரி கண்டிப்பா பார்க்கலாம். பா- பார்க்க வேண்டிய படம் தான். ஏன்னா, தே- ஜ- நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
புது மாதிரியா இருக்கு படம். ஸ்டோரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கு பார்க்கறது. ஆ, நல்லா புதுசாக இருக்கு. வில்லேஜ்
தர்றா மாதிரி இருக்குது. அதுல சத்தியமா வேற லெவல்.
சூப்பர் இருக்குண்ணா படம், பயங்கரமா இருக்குண்ணா.
ஆ, படம் பயங்கரண்ணா. பிஜிஎம் சாப்பிட்டாருண்ணா. தூக்கி ஆரஞ்சு தானே வேற லெவல். படம் செம்ம. ஜி பிரகாஷ் தூக்கி சாப்பிட்டாருண்ணா. செம்ம படம்.
படம் மியூசிக், விக்ரமன் கெட்டப்பு, மேனேஜம் எல்லாம் சூப்பராக இருக்குது. தேட்டரில் ஆடியோ செமட்டா இருக்குது. டைலாக்ஸ் ஒன்றுமே கேட்கல. படம் பார்த்த சாட்டிஸ்ஃபைல உணவு போய் பார்ப்போம் படத்தை.
விக்ரம் வந்துட்டு உலக தரத்திலான நடிகர்ன்றதுல இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஜி பிரகாஷ் மியூசிக் வேற லெவல். ரஞ்சித் வந்துட்டு சிறந்த ஒரு பதிவை வந்துட்டு கொடுத்துருக்காரு.
வேற லெவல், வேற லெவல் ப்ரோ, வேற லெவல்.
படம் வேற.
விக்ரம் ஆக்டிங் நல்லா இருக்கு. படம் இன்னும் நல்லா எடுத்திருக்கலாம், ஆனா நல்ல முயற்சி பண்ணிருக்காங்க. புது மாதிரியான ஒரு படம் தான்.
ஹிஸ்டாரிக்கல் மூவின்றாங்க.
கண்டிப்பா ஹிஸ்டாரிக்கல் மூவி தான். நல்ல ஒரு ஸ்டோரியா தான் இருக்கு. குழப்புற மாதிரியே இருக்கும், ஆனா நல்லா படத்தை உட்காந்து பொறுமையா பார்த்தா நல்லா புரியும்.
ரேட்டிங் டென்னுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
கண்டிப்பா ஒரு செவன் எயிட் கொடுக்கலாம். Thank you.
படம் நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பரா இருக்கு
ப்ரோ. படம் நல்லா இருக்கு. பாரஞ்சித்து சொல்ல வராரு, பட் படம் ஓகே. ஸ்க்ரீன் பிளே வேற லெவல். விக்ரம் ஆக்டிங், அதாவது எல்லா ஹீரோவும் படத்தில் நடிப்பாங்க. இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மக்களுக்கோசரம் சொல்லணும். என்ன சொல்ல வராங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. நம்ம பணம் நம்ம நிலம், அதில் எந்த இங்கிலீஷ் கொடுக்கக்கூடாது. இங்கிலீஷ் வந்தால் செருப்பை வச்சு தொத்தணும் வெளியே, அவ்வளோதான். Thank you thank you.
Second half சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் லேக் இருந்தது. மியூசிக்லாம் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. அந்த டார்க் அண்ட் டே சீன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா கிராஃபிக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. Thank you.
Making நல்லா இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளே இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிடலாம். மற்றபடி மற்றபடி ஆ அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஹிஸ்டாரிக்கல் மூவின்றாங்க. ஹிஸ்டாரிக்கல் மூவி ரேட்டிங் கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கலாம் டென்னுக்கு?
டென்னுக்கா ஒரு six point five.
One time பார்க்கலாங்களா? நல்லா இருக்குங்களா? செதுக்கிருக்கு அவ்வளோ பேர் இருந்துட்டு. ஆமாம், ஓகே.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலி வர்த்தபலா ஹிஸ்டாரிக்கல் மூவின்றாங்க.
கரெக்டாக பார்க்கலாம்.
ஹிஸ்டாரிக்கல் மூவி பேஸ்டா?
ஆமாம் ஆமாம்.
இந்த பழங்குடிகள் அதை பற்றி சொல்லியிருக்காங்க.
லைக் கோலார் கோல்டு பற்றி எல்லாம் இப்போ எடுத்திருக்காங்க. ஸோ அதை வந்து எப்படி யாருனால உருவாச்சு, எப்படி வந்து அந்த இது வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலியோட வந்து பார்த்துருக்கீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம். எஸ்.
ரேட்டிங் எவ்வளோ? டென்னுக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
ஆ எயிட் கொடுக்கலாம். எஸ்.
ஒரு தமிழனுடைய உணர்வு இந்த படத்தில் இருக்கு, அவ்வளோதான் சொல்றேன்.
ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு, அப்புறம் அந்த பழங்குடிகள் மக்கள்
பழங்குடி மக்கள் ஆதி காலத்திலே தமிழனுடைய உணர்வு இந்த படத்துல எடுத்து காட்டிக்கிறாங்க. அதை நம்ம பாராட்டு.
பிடிச்சிருக்குங்களா?
கண்டிப்பா போச்சு.
சூப்பரா இருந்துச்சு மூவி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆமா, சரி, thank you.
படம் நல்லா இருக்குங்க. நம்ம மண்ணு மேல கை வச்சா அவனை எதிர்த்து அடிக்கணும்னு ஒரு வன்முறையை எடுத்திருக்காங்க. நல்லா அது அடிமைத்தனம் இல்லாம இருக்கணும். நம்ம மண்ணு மேல ஹிஸ்டாரிக்கல் மூவ்மெண்ட்டும் சூப்பராக இருக்கு.
பிரிட்டிஷ் டைம்ல இருந்து அந்த இதுதானா?
நல்ல ஒரு நல்ல டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு எப்படி சொல்றது, நிறைய டிஃப்ரெண்டாக இருக்கு. தமிழ் மூவில ஒரு இண்டஸ்ட்ரியில கொஞ்சம் டிஃப்ரெண்டான படத்தை பா ரஞ்சித் பண்ணிருக்காரு. வாழ்த்துக்கள்.
எவ்வளோ டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம்?
ரேட்டு ஒரு எயிட் கொடுக்கலாங்க.
பழங்குடியின மக்களை பத்தி அதெல்லாம் எடுத்திருக்காங்களா? பிரிட்டிஷ் அவங்க எப்படி கொடுமைப்படுத்தினாங்க?
இந்த இந்த காலத்தில் வந்து இது மாதிரி படம்லாம் எடுக்க முடியாது. நல்லா நடிச்சுக்கிறார் விக்ரம். நல்லா இந்த காலத்தில் இது மாதிரி படம்லாம் எங்கே வருது? நல்லா பார்க்க முடியும். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் படம். நல்லா எடுத்துக்கிறார் டேரக்டர்ஸ், நல்லா எடுத்துறாரு.
ரேட்டிங் கொடுக்கலாம், எவ்வளோ கொடுக்கலாம் பத்துக்கு?
படத்துக்கு கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் விக்ரம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிங்ல வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது பார்க்க. பார்க்கலாம், one time watch.
Chiyaan Vikram acting skill எப்படி சொல்லலாம்?
எக்ஸ்ட்ராடினரி சொல்லவே.
ஹிஸ்டாரிக்கல் பத்தி பேசியிருக்காங்க, இந்த பழங்குடியின மக்களை பத்தி, அதை பத்தி நான்
அதை பத்தி அந்த காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்றத வந்து ரியாலிட்டி கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. பட் இதுவும் நிறைய இதுல வந்திருக்கு. பட் ஹேவிங் செட் it's இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா காமிச்சிருக்காங்க.
புது ஸ்டோரி மாதிரி இருக்குங்களா?
இருக்கு, பார்க்கலாம்.
ஸோ வர்த்தபிள் வாட்சிங்.
Yes, of course.
டென்னுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாம்?
டென்னுக்கு I give nine.
அப்படி இல்லை, ஸ்லோவாக போகுதுன்னு இல்லை, நல்லா தான் இருக்கு மூவி. பட்டு
ஒரு சில பேருக்கு பார்த்தா தான் புரியும், எல்லாருக்கும் அது புரியாது. ஒரு சில பேருக்கு பார்த்தா அவங்களுக்கு மட்டும் தான்.
விக்ரம் ஒரு ஆக்டிங்.
ஆ, அவரது சூப்பராக இருந்தது ப்ரோ. அவர் ஆக்டிங்லாம் சொல்ல வேணாம், நல்லா மாசாக தான் இருந்தது.
இந்த மூவி ஆஸ்கர் போகுமா போவா?
அதுக்கு தெரியல ப்ரோ, நம்மளுக்கு அது தெரியல. ஆனால் போகாத நீங்கள் ஆஸ்கார் போகிற அளவுக்குலாம் எதுவும் சொல்ல முடியாது, அதில் அவ்வளோலாம் இல்லை.
அந்த மாதிரியான ஒரு ஆக்டிங்லாம் வந்து விக்ரமன் தவிர யாரும் பண்ண முடியாது.
விக்ரம் ஆக்டிங்காக தரலாமா இல்லை ஸ்க்ரீன் பிளேக்காக தரலாமா?
இல்லை, அந்த ஸ்க்ரீன் பிளே ப்ளஸ் மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு.
ஜி பிரகாஷ் மியூசிக்கல்
வேற லெவலில் பண்ணிட்டாரு. விக்ரம் மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரமாக மாறி கமலுக்கு அடுத்த விக்ரம் அந்த மாதிரி சொல்லிடலாம். அதுக்கப்புறம் சூர்யா, அவ்வளோ. அடிமே இதுமாரி சினிமாவில் யாருமே பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு
இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே வந்து சூர்யா, அப்புறம் விக்ரம், அப்புறம் கமல், அந்த மாதிரி
விக்ரம், கமல் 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 முடிஞ்சிச்சு. விக்ரம் அண்ட் சூர்யா, இனிமேல் யார் வந்தாலும் பண்ண முடியாது. இந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அப்படி அப்படி ஒரு ஒரு தொப்பைக்கோசம் ஒரு அது வரையும் சாப்பாடு, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்லாம் இனிமேல் யாரும் பண்ணவும் முடியாது.
அந்த மாதிரி டயட் வச்சு அந்த மாதிரி உடம்ப வந்து கட்டுப்படுத்தி அவர் நடிச்சிருக்காரு.
எல்லாம் வந்து இப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் இது வரையும் நான் யாருமே பார்த்ததே கிடையாது. நான் எவ்வளோ சினிமா பார்த்துருக்கேன். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. நான் சினிமாவோட ரசிகன். நான் எந்த கதாபாத்திரம் வந்தாலும் அவ்வளோ அருமையாக பார்ப்பேன். விக்ரம் அவர் ரசிகர் மன்றம் தேவையில்லை, ஆனால் எல்லாரும் மனசுலையும் அவர் இருக்காரு. ரசி சும்மா வந்துட்டு போகிற மாதிரிலாம் கிடையாது விக்ரம்லாம். ஒரு ஆக்டிங், ஒரு கதை அப்படி பண்ணிட்டாரு.
அந்த கதாபாத்திரமாவே இறங்கி பண்ணியிருக்காரு.
ஓமனம், அந்த ட்ரெஸ்ஸு, அந்த யாருங்க பண்ணுவோம் அதெல்லாம். ஐயோ பா
கோமலை போட்டு அந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஒர்க் அவுட் இது பண்ணியிருக்காரு.
போட்டுட்டு ஒரு சாப்பாடு, ஒரு முடிய ஸ்டைலு, இனிமேல் அந்த கதாபாத்திரம் யாரும் பண்ண முடியாது.
அந்த பழங்குடியின மக்களோட ஸ்டைல் அப்படியே அவர் காப்பி பண்ணியிருக்காரு.
அதாவது அதோட நல்லா தத்துரமாக இருக்கணுங்க. அந்த பழங்குடி மக்கள் நான் பார்த்துருக்கேன், அதோட ரொம்ப தத்துரமாக இருக்குது, ரொம்ப தத்துரமாக இருக்குது.
ஒர்த் ஆஃப் வாட்சிங்,
அருமையான படம், ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய படம். அதெல்லாம் ஃபேமிலியோட படம், எந்த ஒரு ஆபாசமும் கிடையாது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அருமையாக பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம்.